இன்றைய aalayam arivom நிகழ்ச்சியில நாம சந்திக்க போற ஆலயம் கோவை மறை மாவட்டம் குனியமுத்தூர்ல இருக்கிற இறை இரக்கத்தின் ஆலயம். இப்போ நான் கோயம்புத்தூர்ல இருந்து பாலக்காடு போற பாலக்காடு மெயின் ரோட்ல இருக்கிறேன். இங்க இருந்து ரொம்ப பக்கத்துல தான் இறை இரக்கத்தின் ஆலயம் அமைஞ்சிருக்கு. இப்போ நாம அங்க போகலாம்.
கோவை புதூர் அற்புத குழந்தை இயேசு திருத்தல பங்கின் குனியமுத்தூர், இடையர்பாளையம், பி கே புதூர் பகுதி மக்களின் நீண்ட நாள் வேண்டுகோளுக்கு இணங்க ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஒன்பதாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் உயிர்ப்பு பெருவிழாவிற்கு அடுத்த ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து இடையர்பாளையம் பிரிவில் அமைந்துள்ள புனித மார்க்கு ஆலயத்தில் அன்றைய கோவை மறைமாவட்ட ஆயர் மேதகு அம்புரோஸ் ஆண்டகை அவர்களின் ஏற்பாட்டில் ஞாயிறு மாலை திருப்பலியானது அன்றைய கோவை புதூர் பங்கு தந்தை அருட்திரு ஏ லூர்து இருதயராஜ் அவர்களால் ஆரம்பிக்கப்பட்டது. அந்த நாள் இறையிறக்க ஆண்டவரின் திருநாள் என்று ஒருவருக்கும் தெரியாது. கோவை புதூர் பகுதி மக்களின் முயற்சியாலும் மேதகு அம்புரோஸ் ஆண்டகை அவர்களின் ஆசியாலும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஒன்பது இரண்டாயிரமாம் ஆண்டுகளில் இங்கு ஆலயம் கட்டுவதற்கான இடமானது வாங்கப்பட்டு இரண்டாயிரமாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் முப்பதாம் நாள் ஆயர் அவர்களால் அடிக்கல் நாட்டப்பட்டது. அந்த நாள் இறையிறக்க பக்தியை உலகுக்கு வெளிக்கொணர்ந்த புனித பௌஸ்தினா அவர்களுக்கு திருத்தந்தை இரண்டாம் ஜான்பால் புனிதர் பட்டம் கொடுத்த நாளாகும். இதுவும் அப்போது யாருக்கும் தெரியாது. ஆலயத்திற்கு பெயர் வைக்க ஆலோசனை குழு மேதகு அம்புரோஸ் ஆண்டகை அவர்களை அணுகி இயேசுவின் திரு இருதய ஆலயம் என்று பெயரிடலாம் என்ற கருத்தை தெரிவித்த போது ஆயர் அவர்கள் சிறிது நேரம் யோசித்துவிட்டு இறை இரக்கத்தின் ஆலயம் என பெயரிடலாமே என்று சொல்ல அதுவே இந்த ஆலயத்திற்கு பெயரும் ஆனது.
இந்தியாவில் இறை இரக்கத்தின் ஆண்டவருக்கென்று கட்டப்பட்ட முதல் ஆலயம் என்ற பெருமைக்குரிய இந்த ஆலயத்திற்கு கோவை மறை மாவட்டத்தின் முன்னாள் ஆயரான மேதகு அம்புரோஸ் ஆண்டகை அவர்கள் கடந்த இரண்டாயிரமாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி அடிக்கல் நாட்டி கட்டி முடிக்கப்பட்ட ஆலயத்தை இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு அக்டோபர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி புனிதம் செய்திருக்கிறார்.